எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய 9வது நாள். அதனால் நம்ம திருப்பாவையில் வர 9வது பாடலை இப்போ நம்ம பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலிலை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலூரம்பாவாய். இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் என்னன்னு நம்ம பார்க்கலாமா? மகளே கதவை திற, மாமி அவளை எழுப்புங்க. அவ என்ன ஊமையா செவிடா இல்லை அரை தூக்கமா? அப்படி இல்லைன்னா மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு எப்பவுமே சொல்லி கொண்டிருக்கிறாரே, அந்த எம்பெருமானோட நாமத்தை எப்பயுமே சொல்லிக்கொண்டே இருக்கிறதுனால மெய் மறந்து விட்டாளா என்று கேட்குறாங்க. அதுதான் இந்த பாட்டுக்கான பொருள். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்களும் இதை படித்து நாராயணரை வேண்டி வழிபடலாம். நன்றி.